liberty tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் முனைவர் ரவிக்குமார். வணக்கம். நீங்க சமூக வலைதளத்துல அவ்வப்போது அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் அது எந்த மாதிரியான தாக்கத்தை இந்திய அரசியலிலும் தமிழகத்திலும் ஏற்படுத்தும் என்பது குறித்து அவ்வப்போது கருத்துக்களை பதிவிடுவீங்க. அந்த வகையில் பீகார் தேர்தலில் எப்படி பாரதிய ஜனதா சில வியூகங்களை வகுத்து வெற்றி பெற்றதோ அதே போன்ற உத்தியை தமிழகத்திலும் அது கைப்பற்ற, அது போன்று செயல்படுத்த அவர்கள் முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தீங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? யார மையமா வச்சு யார் இது போன்ற பாஜகவின் உத்திக்கு கருவியா பயன்படுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க தமிழகத்தை பொறுத்தவரை?
பீகார் தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்தே தொடர்ந்து நான் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். அது ஏன்னா வந்து தமிழ்நாட்டோட பல விதங்களில் வந்து அதுக்கு சிமிலாரிட்டி இருக்குது. பீகாரில் வந்து நிதிஷ்குமார் 15 ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்தார். அவர் ஆன்டி இன்கும்பன்சி ஃபேக்டர் ரொம்ப பெருசாக இருந்தது. ஸோ அதை வந்து முறியடித்து எப்படி அவங்க வெற்றியை பெறுறதுக்கு என்னென்ன வியூகம் வகுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப குறிப்பாக அதை வந்து நான் கவனித்தேன். அதில் குறிப்பாக வந்து பாஜக என்ன பண்ணாங்கன்னா, அதாவது அரசாங்கத்து மேலே இருக்கிற அதிருப்தி வாக்குகள் எதிரணிக்கு போகாமல் அதை சிதறடிக்கிறது, அதற்கான வியூகத்தை அவங்க வகுத்தாங்க. அது வந்து ரொம்ப வெளிப்படையாக தெரிந்தது. அவங்க அணியில இருந்த திரு சிராக் பாஸ்வான், லோக் ஜனசக்தி கட்சியை சார்ந்தவர், அவரை வந்து அந்த கூட்டணியில அவர் மத்தியில வந்து அந்த கூட்டணியில இருக்கார், பாஜக கூட்டணியில இருக்காங்க எல்ஜேபி. ஆனால் அதே நேரத்துல பீகார்ல வந்து அவங்க தனித்து போட்டிட்டாங்க. நிதிஷ்குமாரை வந்து தோற்கடிப்பது தான் எங்களுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் சிராக் பாஸ்வான் வந்து நிதிஷ்குமாரை நான் சிறையில் அடைப்பேன், அவர் மிகப்பெரிய ஊழல் பேர் வழி அப்படின்லாம் வந்து ரொம்ப கடுமையா, அதாவது தேஜஸ்வி போன்றவர்கள் சொல்லாததை கூட அவர் வந்து பேசினார். அப்போ எல்லா இடத்துலையுமே நிதிஷ்குமார் வேட்பாளர்களுக்கு எதிராக வேட்பாளர்கள் நிறுத்தினார். அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வேட்பாளர்கள் பாஜக, RSS பின்புலம் கொண்டவர்கள். இவர்களே வந்து அவங்களுக்கு வேட்பாளர்களை சப்ளை பண்ணாங்க. இது வந்து எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்சுது. அதாவது சிராக் பாஸ்வான் வந்து பிஜேபியால் தான் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவங்களுடைய நோக்கம் வந்து நிதிஷ்குமாருடைய எண்ணிக்கை குறைப்பது, அவருடைய அந்த அதிருப்தி வாக்குகள் தேஜஸ்வி அணிக்கு போகாம தடுத்து இதை வந்து திருப்பி விடுறது அப்படிங்கிறது தான் வந்து ஸ்ட்ராட்டஜிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அப்படி இருக்கும்போது மக்கள் விழிப்படைஞ்சு இதுக்கு ஓட்டு போடாமல் விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பல கருத்து இருந்தது. நானும் கூட அப்படி தான் நினைச்சேன். ஆனால் வந்து சிராக் பாஸ்வான் வந்து ஒரு 6% ஓட்டு வாங்கியிருக்கார், எல்ஜேபி வந்து வாங்கியிருக்கு. ஒரே ஒரு இடத்துல தான் வெற்றி பெற்றிருக்கு. இந்த 6% ஓட்டு வந்து இவர் தனியாக நிற்கலைன்னு சொன்னால், இவர் வந்து கூட்டணியில் நின்று இருந்தால் 2% ஓட்டு கூட அவருக்கு கிடைச்சிருக்காது.
மிச்ச ஓட்டெல்லாம் வந்து நிச்சயமாக தேஜஸ்வி அணிக்கு போயிருக்கும். அந்த தேஜஸ்வி அணிக்கு அந்த ஓட்டு போயிருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்பாங்க. இப்போ வந்து அங்கே மொத்தமே ஒரு 12,000 ஓட்டு இன்னும் தான் டிஃப்ரென்ஸ் அந்த இவங்க வெற்றி பெற்றதுக்கும் அவங்க வெற்றி பெற்றதா சொல்லப்படுறது. இன்னமும் அது வந்து டிஸ்பியூட்ல தான் இருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல வந்து தேர்தலில் முடிவுகளை அவங்க மாற்றி அறிவிச்சாங்க, தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு மாற்றி அறிவிச்சாங்கன்னு இப்போ புகார் தெரிவிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துக்கும் நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு தேஜஸ்வி சொல்லியிருக்காரு. இந்த இடையில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இடையிலான அந்த வாக்கு வித்தியாசம் வெறும் ரொம்ப மினிமமாக தான் இருக்கு. எனவே இதில் வந்து அந்த சிராக் பஸ்வானை நிறுத்தின அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கு பாருங்க, அது பிரமாதமாக ஒர்க் ஆகிருக்குது. அது மட்டுமல்ல,
எல்லாரும் ஓவைசியை தான் இதே மாதிரி விமர்சனமா வைக்கிறாங்க. நீங்க ஓவைசி மீது அந்த சந்தேக பார்வை எழலையா உங்களுக்கு?
ஓவைசிக்கு நான் வர்றேன். இப்போ ஓவைசி வந்து அங்கே தனியாக அவங்க ஒரு தனியாக அணியாக போட்டிட்டாங்க. அவங்க பிஎஸ்பி, குஷ்வாகா அவங்கெல்லாம் சேர்ந்து, அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூக தலைவர், அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அணி அமைச்சு போட்டிட்டாங்க. அந்த அணியில பார்த்தீங்கன்னா ஓவைசி 5 இடம் வெற்றி பெற்றிருக்காரு, பிஎஸ்பி ஒரே ஒரு இடம் ஜெயிச்சிருக்கு. அந்த அணி மொத்தமே 6 இடம் தான் ஜெயிச்சிருக்கு. இதுல வந்து ஏன்னா அங்க வந்து முஸ்லீம் வாக்குகள் கணிசமாக இருக்கு, அதுவும் செறிவாக இருக்குது அந்த முஸ்லீம் வாக்குகள் சில பகுதிகளில். அந்த முஸ்லீம் வாக்குகள் இந்த தடவை நிச்சயமாக பாஜக அணிக்கு நிதிஷ்குமாருக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிங்கும்போது அது வந்து தேஜஸ்வி தலைமையிலான அந்த மகாகட்பந்தனுக்கு தான் வரும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிருந்த நேரத்தில் இவருடைய டார்கெட் என்னவா இருந்ததுன்னா, திரு ஓவைசியோட டார்கெட் வந்து காங்கிரஸை வந்து எக்ஸ்போஸ் பண்றது. காங்கிரஸ் வந்து ஒரு செக்குலர் பார்ட்டி கிடையாது, அது வந்து பிஜேபிக்கு ஒரு மாற்று கிடையாது அப்படின்னு காங்கிரஸை எக்ஸ்போஸ் பண்றது. அப்புறம் அது மட்டும் இல்லை, இங்க இருக்கிறவங்க யாரும் முஸ்லீம்களுக்காக பேசுறது இல்லை அப்படிங்கிற ஒரு கார்டை வந்து அவர் ப்ளே பண்ணார். அதுல வந்து அவர் இப்போ முன்ன வந்து ஓட்டை தான் பிரிப்பார் நினைச்சாங்க, இவ்வளவு தொகுதிகளை ஜெயிப்பாருன்னு யாருமே நினைக்கல.
வெற்றி அவரே வெற்றி பெறாரு.
அவர் வந்து 5 தொகுதிகளை வந்து அங்கே வெற்றி பெற்றிருக்காரு. ஆந்திர பிரதேஷ்ல இருந்து போய் ஒருத்தர் அங்கே கட்சி ஆரம்பிச்சு அங்கே போய் வேட்பாளர் நிறுத்தி இதை விட அதிகமான இடங்களை அங்கே வந்து வெற்றி பெற முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற நிலைமை அது பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. இன்னைக்கு அந்த முஸ்லீம் ஓட்ஸை வந்து பிரிச்சுதுங்கிறது அவர் வந்து அதுக்கப்புறம் விளக்கம் சொல்லியிருந்தார். அவர் வெற்றி பெற்ற தொகுதிகளில் அந்த மார்ஜின் ஒரே ஒரு தொகுதியை தவிர மற்ற இடங்கள்ல வந்து வின்னிங் மார்ஜினுக்கும் இவங்க வாங்கின அதாவது மற்ற இடங்கள்ல, அதாவது இவர் வேட்பாளர் நிறுத்தின இடங்கள்ல பாஜக ஜெயிச்ச இடங்கள்ல பாஜக வெற்றி வேட்பாளர்கள் அல்லது பாஜக அணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதுக்கும் இந்த இவங்க வாங்கின மார்ஜின் வந்து குறைவாக தான் இருக்கு, அதனால இதனால அவங்க தோக்கலை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார்.
ஆமா, அந்த 25 இடத்துக்கும் அவங்க லிஸ்ட் கொடுத்தாங்க.
அது மாதிரி அது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஆனா அது உண்மை கிடையாது. அதாவது அப்படி அதை பார்க்க முடியாது. அதாவது முஸ்லீம் ஓட்டுகள் இவர் நிக்கலைன்னா என்ன ஆயிருக்கும், அதாவது இவர் போய் அங்க பிரிக்கலைன்னா அது வந்து நிச்சயமாக இந்த அணிக்கு தான் வந்திருக்கும். எனவே அவர் மூலமாகவும் அது வந்து பிரிக்கப்பட்டது. இது பிஜேபிக்கு ஆதரவாக தான் அவர் செயல்படுறாருங்கிற குற்றச்சாட்டு புதிது கிடையாது. அவர் பாராளுமன்றத்துக்குள்ளாரையும் அப்படிதான் செயல்படுறாரு, பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் பல காலமாக அதுதான் செயல்படுறாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் சந்திரசேகர் ராவ் தான், அவர் தெலுங்கானா முதலமைச்சர் தான், அவருக்கு வந்து எல்லாமே அவர் இதுவாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் அணியில தான் அவர் இருக்காரு. அவர் வந்து பிஜேபியோட ஒரு சாஃப்ட் கார்னர் உள்ளவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து பீகார்ல அவங்களுக்கு கை கொடுக்கவே செய்திருக்கிறது. அதையும் தாண்டி அவங்க தேர்தல் ஆணையம் போன்றவற்றை பயன்படுத்தி அந்த வெற்றியை பறித்து கொண்டு விட்டார்கள் என்று சொன்னாலும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அங்கே ஒர்க் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டியிருக்கு. அதே சமயத்துல
இல்ல இது பீகாருக்கு சரி, இல்ல இது பீகாருக்கு சரி. ஆனா தமிழ்நாட்டினுடைய லேண்ட்ஸ்கேப்பு கான்செப்டே வேறையா இருக்கே. பீகார் மாதிரி இங்க வந்து ஒரு தலித் கட்சியோ ஒரு பிசி கட்சியோ தனித்து நின்று ஒரு அசால்ட்டா 3 தொகுதி 4 தொகுதி சாதியின் அடிப்படையிலயோ மதத்தின் அடிப்படையிலயோ தமிழ்நாட்டுல பெறுற மாதிரி எந்த கட்சியுமே கிடையாது. தமிழ் கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரையும் பரவலா திமுக அதிமுகங்கிற 2 கட்சி தான் பெரிய கட்சிகளா இருக்கே தவிர வேற எந்த கட்சியும் தனிச்சு நின்று ஒரு 3 10 தொகுதி இவங்க நின்னா தனிச்சு நின்று ஜெயிச்சிருவாங்க, இவங்க ஒரு 4 தொகுதி ஜெயிச்சிருவாங்கிற மாதிரி அப்படி ஒரு எலெக்ஷன் சிஸ்டம் இங்க இல்லையே. திமுக அதிமுக தானே முழுவதும் இருக்கு.
டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலான புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட பல தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு பாஜக ஆதரவு நிலையில இருக்காங்க, அவங்களோட தான் இருக்க போறாங்க. அதுபோல வந்து முருகனை வந்து திரு முருகன் அவர்களை வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக போட்டது மூலமாக அவங்க அருந்ததியர் வாக்கு வங்கியை வந்து குறி வச்சு அதை காய் நகர்த்துறாங்க. அது வந்து இப்போ வந்து இந்த வேல் யாத்திரைக்கு கூட வந்து ஆட்களை திரட்டுறது, குறிப்பா நேற்று விழுப்புரத்துல பாத்தீங்கன்னா அங்க அருந்ததியர் வாழ்கிற பகுதிகளில இருந்து ஆட்களை போய் வண்டி வச்சு திரட்டி கொண்டு வந்து இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம். ஸோ அவங்க வந்து அதை
உங்க திமுக கூட்டணியில இருக்கிற ஆதி தமிழர் பேரவை வந்து கடுமையா பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடும் தீவிரமா திமுக ஆதரவு நிலைப்பாடும் எதிர் எடுக்கிறாங்க.
ஆமா
அவர் தமிழகத்தில் ஒரு பெரிய அருந்ததிய கட்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு கட்சி ஆதித்தமிழர் பேரவை.
எடுத்திருக்காங்க.
அவர் பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடு எடுக்கும்போது முருகனுடைய செயல்பாடுகள் அருந்ததியர்களை ஈர்த்துருன்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி கொஞ்சம் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா அந்த செயல்பாடு?
அதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து பல பேரும் என்ன பண்ண நினைக்கிறாங்க, நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவர் மாநில அளவில் தலைவராக வந்திருக்காரு, அதுவும் தேசிய கட்சியில தலைவராக வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு பெருமிதம் இருக்கத்தான் செய்யுது. அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. அதை வந்து பயன்படுத்தி அவர்கள் வந்து அங்கே திரட்டுகிறார்கள். இன்னைக்கு திரு அதியமான் அவர்களுடைய அந்த செல்வாக்குங்கிறது அந்த கொங்கு மண்டலத்துல அவர் வந்து ஒரு கணிசமான ஒரு செல்வாக்கு பெற்றவராக இருக்கிறார். ஆனால் இப்போ வந்து அருந்ததி மக்கள் பரவலாக இருக்கிற பல பகுதிகளிலையும் பாஜக வந்து அவங்கள போய் டார்கெட் பண்றாங்க. இதை நான் வந்து ஒரு நடைமுறையாக என்ன நடக்குதுங்கிறத உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்படியான ஒரு இந்த வாக்குகளை சிதறடிக்கிறதுக்கு அவங்க இந்த ஸ்ட்ராட்டஜி இங்க முயற்சி பண்றாங்க. அடுத்து இஸ்லாமியர்களை பொறுத்த அளவுல கண்டிப்பா ஓவைசியவே நேரடியாக அங்கே கொண்டு வருவார் பாருங்க நீங்க. ஓவைசி வந்து தமிழ்நாட்டிலையும் இது வரைக்கும் ஒரு ஓவைசி நின்ன மாதிரி தெரியல எனக்கு. எம்ஐஎம் வந்து இங்க போட்டிட்டுதான் தெரியல. இங்க ஏற்கனவே வந்து முஸ்லீம் லீக் இருக்குது, அப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு.
வேலூர் வாணியம்பாடி தொகுதியில அவருக்கு ஓரளவு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது ஒரு தேர்தல் நிலவரமா இருக்கு இந்த சூழ்நிலையில.
நிச்சயமாக அவர் வந்து இந்த
ஆனா ஓவைசி பற்றி சொல்லும் போது விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களோடு அவர் நெருக்கமானவர். பாராளுமன்றத்திலையும் சரி, தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, அவர் திருமாவளவன் அவர்களே நட்பு சக்தியா பாக்குறாருங்கிறதும் ஒரு நடப்பு அரசியலா இருக்கு.
இல்ல அவர் வந்து நாங்க பாராளுமன்றத்துக்குள்ளார எல்லாரோடையுமே வந்து ஒரு இணக்கமாக இருப்போம். ஆனா அவருடைய செயல்பாடுங்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து அங்க பாஜகவுக்கு ஆதரவாக
இல்ல, தமிழ்நாட்டுல ஓவைசிக்கு திருமாவளவன் நண்பர் தானே. தமிழ்நாட்டுக்கு வந்தா அவர் தமிழக தலைவர்களில் அவருக்கு நெருக்கமானவரா, ஒரு நெருக்கமானவரா அவர் பார்ப்பது.
அப்படி சொல்ல முடியாது. அப்படி அவர் நெருக்கமானவர் என்று சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எங்களுக்கு இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகளோடு இருக்கிற நெருக்கம், உதாரணத்துக்கு அது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்காக இருந்தாலும் சரி, மனிதநேய மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து மற்ற இஸ்லாமிய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவங்களோடு இருக்கிற ஒரு இணக்கமும் நெருக்கமும் ஒவைசியோட வந்து எங்களுக்கு கருத்தியல் ரீதியான இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அது
கருத்தியல் ரீதியா இல்ல, அவர் சிறப்பு விருந்தினராலாம் தொல் திருமாவளவன் அவர்களை அழைத்திருக்கிறாரே ஓவைசி தமிழ்நாட்டுக்கு வரும்போது.
தனிப்பட்ட முறையில அவங்க இல்ல அவருக்கு இங்க கால் பதிக்கிறதுக்கு பல விதமான ஒரு இது தேவை இருக்குது, அதெல்லாம் செய்வாரு அவரு.
விடுதலை சிறுத்தைகளையும் ட்ரை பண்றாங்க அவங்க.
எல்லாம் எல்லாம் அவர் வந்து ட்ரை பண்ணுவார்ல. அவரு பல விதமா இப்போ உதாரணத்துக்கு பிஎஸ்பியோட அங்க கூட்டு போட்டிருக்காருல்ல, அது மாதிரி போட்டு தானே 5 இடத்த வந்து ஜெயிச்சிருக்காரு. இப்ப பிஎஸ்பிக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணல, அவரோட கூட்டணி சேர்ந்தது, பிஎஸ்பியோட கூட்டணி சேர்ந்தது ஒவைசிக்கு ஹெல்ப் பண்ணி அவர் 5 இடங்களை ஜெயிச்சிருக்காரு. ஆனா முஸ்லீம் வாக்குகள் வந்து பிஎஸ்பிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல, அங்க வந்து அவங்களால அதுக்கு பயன்பெற முடியல. ஸோ இங்க வந்து நிச்சயமாக ஒவைசி வந்து இறங்குவாரு. இறங்கி இங்க வந்து போலரைஸ் பண்ணுவார். அதாவது அவர் உடனே நிறைய இடங்களை ஜெயிக்க முடியுதுனாலும் அவர் தமிழ்நாட்டுல சீன்ல இறங்குனார்னா இங்க வந்து கம்யூனலா போலரைஸ் ஆகுறதுக்கு வந்து அது பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து காரணமாகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவுக்கு அது மாதிரி ஒரு ஹார்ட்லைனரை காட்டி தான் இந்து ஓட்டுகளை திரட்டுறது ஈஸியா இருக்கும். அவங்க வந்து ஓவைசியை வந்து ஒரு தீவிரமான முஸ்லீம் அப்படிங்கிற மாதிரி காட்டி இந்து ஓட்டுகளை திரட்டுறதுக்கு இதுவா இருக்கும். அதே போல பாஜகவை காட்டி முஸ்லீம் ஓட்டுகளை வந்து அவர் பக்கம் இழுக்கிறதுக்கும் காலப்போக்கில் இது வந்து தமிழக அரசியல் சூழலை மத ரீதியாக வந்து போலரைஸ் பண்றது, திரட்டுவதற்கு ஒவைசியினுடைய என்ட்ரி வந்து அது ஒரு காரணமாகும் ஆகக்கூடும் என்று நான்
ஓவைசி அப்படி இஸ்லாமியர்கள் இல்ல, ஓவைசியினுடைய இஸ்லாமியர்கள் என்று அப்படி ஒரு அரசியலை செய்யும் பட்சத்தில் இங்க இருக்க எந்த முஸ்லீம் அமைப்பு அவரை நம்பி போகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம் லீக்கு உங்களுக்கு நீண்ட நெடிய காலமாக திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு கொள்கை ரீதிய பிணைப்பாவே இருக்கிறோம்னு அவங்க சொல்றாங்க. தமுமுகவும் நீங்க சொன்ன மனிதநேய மக்கள் கட்சியும் திமுகவுடன் கூட்டணி, அதில் எந்த பிளவும் இல்லை, அவங்க ரொம்ப உறுதியாவே இருக்கிறாங்க. இது தவிர்த்து வேற எந்த கட்சி உங்களுக்கு வந்து இப்ப ஓவைசியை நம்பி போகும்னு நினைக்கிறீங்க? அப்படி ஒரு வாய்ப்பு யாருக்கு இருக்கு? போகணும்னு நான் சொல்லல, அப்படி இருந்தா எந்த கட்சிக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதை நான் இப்போ ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த கூட்டணியில எல்லா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில 2 முஸ்லீம் அமைப்புகள் இடம்பெற்றிருக்கு. இது இல்லாம பல அமைப்புகள் இருக்குல்ல. இப்போ இது இல்லாம வந்து 3-4 அமைப்புகள் இருக்கு. எஸ்டிபிஐ இருக்கு, அது மாதிரி வந்து இன்னும் சில அமைப்புகள் இருக்காங்க. எம்ஐஎம்ஏ இங்கே இருக்குது, அவங்களுடைய கிளையே இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவையா இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு அணியில போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. அப்போ பாஜக அதிமுக கூட்டணின்னு வரும்போது அவங்க அந்த அணியில இடம்பெறது அவங்களுக்கு சிக்கலாக இருக்கும். எனவே அவங்க நேரடியாக வந்து இதில் இல்லாமல் ஓவைசி அமைக்கிற அணியில வந்து இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ ஒவைசி வந்து இங்கே வர்றாருன்னா நிச்சயமாக பீகார் மாடலை வந்து இங்கே ரொம்ப புஷ் பண்ண வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். பாஜக வந்து புஷ் பண்றாங்கிறத
அது ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க. இப்போ ஓவைசி, எஸ்டிபிஐ, அப்புறம் இன்னும் சில சிதறி இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள் இப்படி ஒருங்கிணைத்து ஓவைசி ஒரு கூட்டணி அமைத்தார்னா கண்டிப்பா அவங்க வெற்றி பெற முடியாது. ஆனால் திமுக கூட்டணியில் ஒரு சின்ன ஒரு சலசலப்பை ஏற்படுத்த முடியும், பாஜகவுக்கு சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது திமுக கூட்டணிக்கு இப்போ பாதகத்தை ஏற்படுத்துதுங்கிறத விடவும் அவங்க சில தொகுதிகளில் வந்து ஹர்ட் பண்றது அப்போ வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படிதான். அதாவது ஓவரால் ஸ்டேட் வைடு இம்பாக்டை ஏற்படுத்தணுங்கிறது கிடையாது. சில தொகுதிகளை அவங்க ஹர்ட் பண்ணாங்கன்னா போதும், அங்கே சேதம் விளைவிச்சா போதும், அப்படிதான் பாஜக பார்ப்பாங்க. ஸோ அப்படி சில இடங்கள்ல வந்து சேதம் விளைவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் வந்து ஒவைசியோட எஸ்டிபிஐ போயிடுவாங்கன்னு நான் சொல்லலை. எஸ்டிபிஐ பொறுத்தளவில் அவங்க ஒரு இண்டிபெண்டான ஒரு கொள்கை கருத்தியல் உள்ள ஒரு அமைப்பு. அவங்க வந்து ஓவைசியோட போவாங்களா போக மாட்டாங்களாங்கிறத இப்போ எனக்கு சொல்ல முடியாது. ஆனால் ஒவைசியோட என்ட்ரி, நான் வந்து அவரோட யார் கூட்டணி போவாங்கங்கிறத என்னால் இப்போ வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால்
இல்ல, உங்களால உறுதியா சொல்ல முடியாது. ஆனா நீங்க அந்த பீகார் மாடலுக்கு சில மேப் போட்டா இந்த மாதிரி சில காட்சிகள் வருது, அதை சொல்றீங்க நீங்க.
ஆமா
புரியுது புரியுது.
வரும், அதை தான் சொல்ல வரேன். இப்போ இதுல நம்ம வந்து இவங்களை மட்டுமே பிளேம் பண்ணிட்டு பாஜக அப்படி செய்யுது, ஓவைசி இப்படி பண்றாரு அப்படின்னு பிளேம் பண்றதை விட இந்த பக்கம் காங்கிரஸ் அணியில என்ன பிழையை விட்டார்கள் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு இவங்க வந்து அந்த பாஜகவை பொறுத்தளவுல நீங்க வந்து தற்காப்பு அரசியலை வந்து செஞ்சீங்கன்னா அது அவங்களுக்கு தான் பலம் கொடுக்கும். உதாரணத்துக்கு அவங்க வந்து இந்துக்களுடைய விரோதிகள் நீங்கெல்லாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நாங்களும் இந்துக்கள் தாங்க, அப்படி எங்களை விரோதின்னு சொல்லாதீங்கன்னு போய் சொன்னோம்னா வந்து அது தற்காப்பு அரசியல். அது வந்து அவங்கள தான் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணும். அவங்களுடைய லாங்குவேஜ் பேசுவோம். அதாவது பாஜகவை எதிர்கொள்வதற்கான வழி பாஜக பேச முடியாத அரசியலை பேசுவதுதான். பாஜக பேசுகிற அரசியலை பேசி அவர்களை வெல்வது அல்ல. பாஜக பேச முடியாத அரசியலை பேசுவதுதான் பாஜகவை எதிர்கொள்வதற்கான வழி. அது வந்து தமிழ்நாட்டுல நம்ம வலுவா செய்ய வேணும். அது எந்த அரசியல் பாஜக பேச முடியாத அரசியல்னா, இடஒதுக்கீடு அரசியல் பாஜக பேச முடியாத அரசியல், மாநில உரிமை என்கிற அரசியல் பாஜக பேச முடியாத அரசியல், தமிழ் மொழியோட சிறப்பு என்பது பாஜக பேச முடியாத அரசியல், அதுபோல தலித் மக்களுடைய பாதுகாப்பு என்பது பாஜக பேச முடியாத அரசியல். இந்த அரசியலை நாம் பேசுவதன் மூலமாகத்தான், அதுபோல மதச்சார்பின்மையை என்பதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நாம் பேசுவதன் மூலமாகத்தான் அவர்களை எதிர்கொள்ள முடியும்.
இல்ல இப்ப நீங்க ஒரு நான்கு நீங்க ஒரு நான்கு அரசியலை முன் வச்சீங்க. இந்த அரசியலை நான் முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு. இந்த நீங்க சொன்ன அந்த நான்கு விஷயத்திலும் பாரதிய ஜனதாவால் அரசியல் செய்ய முடியாது, பதில் சொல்ல முடியாது என்பது ஒரு புறம் இருந்தாலும், இந்த நாலு விஷயங்களையும் நீங்க அப்படியே காங்கிரஸ் முன்னாடி வச்சா அவர்கள் இது இடஒதுக்கீடு விஷயத்தில், தமிழ் மொழி விஷயத்தில், மாநில சுயாட்சி விஷயத்தில் காங்கிரஸ் அதுக்கு நாங்க பாஜகவுக்கு பதிலீடுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய பதில் காங்கிரசிடம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த கேள்விதான் பிஜேபி அந்த ஒரு விஷயத்தை வச்சு முடிச்சிடுறாங்க.
நிச்சயமாக
இதையெல்லாம் நீங்க காங்கிரஸ் கேளுங்கன்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க.
அதுதான் காங்கிரஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து பாஜகவை இமிட்டேட் பண்ணுகிறார்கள். அவர்கள் அவர்களை போல அரசியல் செய்ய முற்படுகிறார்கள். போன பாராளுமன்ற தேர்தலிலேயே வந்து நம்ம பார்த்தோம், திரு ராகுல் காந்தி அவர்கள் நானும் பிராமணர் தான் வந்து பூணூலெல்லாம் வந்து போட்டு காட்டினாரு. அது அப்படியெல்லாம் வந்து அந்த ஒரு தேர்தலில், குஜராத் தேர்தலில்
குஜராத் தேர்தல்ல குஜராத் தேர்தல்ல. ஆனா அதுக்கு ரியாக்ஷன் இருந்தது. அந்த அந்த தேர்தல காங்கிரஸ் கொஞ்சம் அதிக இடம் வாங்குச்சு. அது பிஜேபி ஃபார்முலா தான் அங்க காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு.
அதுதான் சொல்றேன். நீங்க இல்ல, அதுதான் அது ஜெயிக்கல. அது அது வந்து பல இடங்களை ஹர்ட் பண்ணும்.
ஜெயிக்கல, அதிக இடங்கள் வாங்குச்சு.
அதாவது காங்கிரஸுடைய கோர் ஓட்டர்ஸா அதுகிட்ட இருந்து விளக்குனது அது மாதிரியான அணுகுமுறை தான். சரி, இந்த மாதிரியான ஒரு யுக்திகளை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப தவறானது. காங்கிரஸ் வந்து உதாரணத்துக்கு ஆர்டிகிள் 370 காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து பண்ண போது பாஜக நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. EWS economic weaker செக்ஷனுக்கு 10% இடஒதுக்கீடு பண்ணும்போது பாஜக நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல முழுக்க பாஜகவோட நிலைப்பாட்டையை எடுத்துக்கிட்டு நீங்க வந்து பாஜகவுக்கு மாற்றுன்னு நம்ம சொல்ல முடியாது. எனவே பாஜகவுக்கு நீங்க மாற்றாக இருக்க வேண்டும் என்றால் பாஜக பேச முடியாத அரசியலை நீங்கள் பேச வேண்டும். அதுதான் வந்து காங்கிரஸோடைய கோர் ஓட்டர்ஸாக இருந்தது. அதை நோக்கி அவர்கள் பேக் டு பேசிக் சொல்லுவாங்க பாருங்க, மீண்டும் அடிப்படைக்கு திரும்புவது என்பதை காங்கிரஸ் மேற்கொண்டால் ஒழிய அதற்கு வந்து பாஜகவுக்கு மாற்றாக இந்திய அளவில் அவர்கள் வந்து மீண்டெழுவது என்பது சிரமமாகத்தான் இருக்கும். இதை வந்து அவங்க கட்சியை சார்ந்த பல தலைவர்களே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து நாங்க ஒன்றும் புதுசா சொல்றதில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல நாம வந்து அவர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்கிறவர்களாக இருப்பதை விட நாம் கேள்வி கேட்கிறவர்களாக மாற வேண்டும். இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து இங்க இருக்கிற கட்சிகள் முன்னெடுத்தாக வேண்டும். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். பாஜக பேச முடியாத அரசியல் எது என்பது எங்களுக்கு தெரியும். அந்த அரசியலைத்தான் நாங்கள் உரத்து முழக்குகிறோம்.
பாஜக எதிர்ப்பு அரசியல் என்பதை வேறு வடிவத்திலும் செய்ய வேண்டும். பாஜக எதிர்ப்பு கட்சிகள், கூட்டணிகள் எது மாதிரியான வடிவத்தை கையில் எடுக்க வேண்டும் என்பது போன்ற பல்வேறு செய்திகளை இந்த நேர்காணல்ல நீங்க சொல்லியிருக்கீங்க. குறிப்பா உங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு பல்வேறு செய்திகளை நீங்க சொல்லியிருக்கீங்க. பாஜக எதிர்ப்பு அரசியலை விட கூட்டணி கட்சிகள் எப்படிப்பட்ட உத்திகளை பின்பற்ற வேண்டும் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாவே நம்ம liberty tamil பார்வையாளர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.